அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனல் மீண்டும் பழையபடி நிறைய பேர்த்த சென்றடைய மறக்காம இதை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. யார் காலில் விழுந்து வணங்கலாம் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன்னா காலில் விழுகின்ற பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர்த்திட்ட இருக்கு. நம்ம ஏதாவது தேவை அப்படின்னா டக்குன்னு காலில் விழுந்துடுறோம். அதெல்லாம் தவறான விஷயம், அப்படி விழக்கூடாது. அப்ப யார் காலில் விழுந்து வணங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெற்ற தாய் தந்தையர்கள் காலில் விழுந்து வணங்கலாம். அவர்கள் இல்லை அப்படின்னா அவங்க படத்துக்கு முன்னாடி நம்ம விழுந்து வணங்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா எந்த காலத்திலும் தனது குழந்தைகளுக்கு கெடுதல் நினைக்காத ஒரு உயிர் அப்படின்னாலும் சரி, அல்லது நம்ம வருவதற்கு காரணமாக இருந்தார்கள் அல்லவா, பெற்ற தாய் தந்தையர் தான் நம்ம இங்க வர்றதுக்கு காரணமா இருந்தாங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஆத்மா நம்மை மனதார வாழ்த்தும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. நமக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனா இறைவன் மாதிரி அவங்க நமக்கு. அதனால அவர்கள் காலில் விழுந்து வணங்கலாம். அப்புறம் குருமார்கள் காலில் விழுந்து வணங்கலாம். ஞானம் பெற்றவர்கள் பெரும்பாலும் நீங்க ஆச்சாரியர்கள் குருமார்கள் காலில் விழப்போனா அவங்க அனுமதிக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஏன் அப்படிங்கிறது இந்த பதிவுல சொல்லலாம். ஆனா அவர்கள் காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஆற்றலை பெற்றுத்தரும். அவர்கள் சேமித்து வைத்திருக்கின்ற ஆற்றல் இருக்குல்லவா, அதை கண்டிப்பா நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பாதத்தில் விழுந்து வணங்குவதற்குன்னு ஒரு முறை இருக்கு. அவ்வாறு நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் அவர்கள் செய்கின்ற அந்த தவம் அல்லது யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா அவங்களுக்கு கிடைக்கின்ற ஆற்றல்களில் ஒரு பகுதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவங்க காலில் விழுந்து வணங்கலாம். அல்லது நமக்கு நல்லது நினைக்கக்கூடிய தூய்மையான உள்ளம் உடையவர்களிடம் காலில் விழுந்து வணங்கலாம். மற்றபடி யார் காலிலையும் விழுகாதீங்க. மற்றபடி யார் காலிலையும் விழுகாதீங்க. பணத்திற்காகவோ தனதுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த மாதிரி யார் காலையும் விழுகாதீங்க. ஏன்னா நம்ம ரெண்டாவதா ஒரு விவரத்தை சொன்னோம். ஒரு ஞானம் பெற்றவர்கள், ஒரு நல்ல அதிர்வுகளை தன்னகத்தை உடையவர்கள் காலில் விழுந்து வணங்கும் போது அவர்கள் சேமித்து வைத்திருக்கின்ற அந்த ஆற்றலின் ஒரு பகுதி புண்ணியம்னு சொல்லுவோம். அதுல ஒரு பகுதி நமக்கும் வந்து சேருங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். சரி, இப்ப நீங்க யார் காலையாச்சும் விழுகிறீங்க, காசுக்காகவோ ஏதோ ஒரு காரியத்திற்காக விழுகிறீர்கள் அப்படின்னா அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் நமக்கு தெரியாது. ஒருவேளை வெளி வேடம் போட்டவர்கள், உள்ள ஃபுல்லா வக்ரமா இருக்கு அல்லது கெடுதல் நிறைய பேத்துக்கு செய்யறாங்க அப்படிங்கும் போது அங்க ஃபுல்லா அங்க இருக்கக்கூடிய எனர்ஜி பார்த்தீங்கன்னா பாவங்களாகத்தான் சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க காலில் விழுந்து வணங்குறீங்கும் போது அந்த பாவத்துல ஒரு பகுதியை தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதனாலதான் சொல்றது, குருமார்கள், ஞானியர்கள், சித்தர்கள் இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், தவறு இல்லை.
பெற்ற தாய் தந்தையரிடம், தாத்தா பாட்டி இந்த மாதிரி நமக்கு மனதளவில் கூட துரோகம் நினைக்காதவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம், தப்பு இல்லை. மற்றபடி யார் காலையுமே விழுந்து வணங்காதீர்கள் தயவு செஞ்சு. ஆலயத்திற்கு போனா கையெடுத்து கூட கும்பிடக்கூடாதும்பாங்க. ஏன்னா ஆலயத்துல பெரியவர் இறைவன் மட்டும்தான். அந்த இடத்துல ஞானியர்களே வந்தாலும் சரி, மற்ற யார் வந்தாலும் சரி, அவர்களை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கீழே விழுந்து வணங்குறோம் இல்லையா, அது உடலுக்கு பயிற்சியும் கூட. நம்ம கோவிலுக்கு போய் ஒருத்தர் விழுந்து வணங்குறாங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் எட்டு அங்கங்களும் கீழே படுவது போலவும், பெண்களாக இருந்தால் ஐந்து அங்கங்கள் கீழே படுவது போல விழுந்து வணங்குவார்கள் அல்லவா? அது யோக முறை, அதாவது யோகாசனம்னு சொல்லுவோம். அது ஒரு முறையும் கூட. நம்ம கீழே விழுந்து வணங்குவதே யோகாசனம் செய்கிற மாதிரி. அப்போ உடலுக்கு அது நன்மையை பயக்கக்கூடியது. தினமும் ஒரு குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னா, வீட்டில் இருக்க பூஜை அறையில விழுந்து வணங்கிட்டு பெற்ற தாய் தந்தையர் காலில் விழுந்து வணங்கிவிட்டு சென் செல்கிறார்கள் அப்படிங்கும் போது அது ஒரு பாதுகாப்பு கவசம் போல இருக்கும் அந்த ஆற்றல் அப்படிங்கிறது. அதனால யார் காலில் விழணும் யார் காலில் விழக்கூடாதுங்கிறத ஆரம்பத்திலிருந்தே ஒரு குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்து வரணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் ஒரு தெளிவான முடிவை அவர்களால் எடுக்க முடியும். இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதை பற்றின அனுபவம் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.